Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலான தனித்துவமான பிரத்யேகமான rasi palangalai இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. எப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்கள் பற்றின தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் திருவோணம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதனால இந்த சந்திராஷ்டம நேரத்தில் முக்கியமான சில விஷயங்களை கவனிக்கும் போது உங்களது வாழ்க்கையை எந்த விதமான கவலையும் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்ற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தணும்னா நான் சொல்லக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை கவனிச்சிங்கன்னா போதுமானதுங்க. இன்றைய தினம் அழகாக மாறும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான் உங்களுக்கு மனதில் சில குழப்பங்கள் இருக்கலாங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகலாம். அதனால குழப்பங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்கிறது. உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. உடல் வலுவுக்கு மேலே வெயிட்லாம் இன்னைக்கு தூக்காதீங்க. மிக முக்கியமான விஷயம், முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் பயத்தை மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. எதுக்கு எடுத்தாலும் பயப்படக்கூடாது. மனசுல தேவையில்லாத சிந்தனைகள் குப்பை மாதிரி நிறைய இருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து நடங்காம இருந்தாலும் உங்களுக்கு நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படுங்க. ஐயோ இது அப்படி ஆயிட்டா என்ன பண்றது, அது அப்படி ஆயிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சில நடக்காத விஷயங்களை பத்தி அதிகமாக யோசிப்பீங்க. அதெல்லாம் இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். சிந்தனையில குழப்பம் இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதுக்காக புதுசாக எதுவும் அசடி தைரியமா இன்னைக்கு ஆரம்பிக்க தேவையில்லைங்க. உங்க வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை பயன்படுத்தி உங்க காரியங்களை சிறப்பாக செய்து முடியுங்கள். ஏன்னா தயக்கமாக இருந்தீங்க அப்படின்னா, குழப்பமாக இருந்தீங்க அப்படின்னா, பயத்தை வச்சிருந்தீங்கன்னா உங்களால காரியங்களை சிறப்பாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஈவன் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வேலை, நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ரெகுலராக செய்யக்கூடிய வேலையில கூட சில இழுபறியான சூழல் ஏற்பட்டு விடுங்க. அதனால இன்னைக்கு காரிய வெற்றிகள் பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மனதில் பயத்தை வந்து நீங்க கண்டிப்பாக வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. அதை தூக்கி வெளியே எரிச்சிருங்க.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய பணம் வந்து அதிகமான வகையில செலவாகக்கூடிய விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. விரயமாகிறது கூட ஏதாவது செலவுகள் உங்களுக்கு வந்து பொருள் வந்து கூட கைக்கு வந்து வருதுன்னு சொல்லலாம். ஆனால் தேவையில்லாத செலவுகளை நீங்கள் செய்வீங்க. ஏன்னா உங்க ஆசையை தூண்டி விடுவாங்க மற்றவங்க. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா தரேன்னு கூட சொல்லி நல்ல ஆஃபருங்க, இன்னைக்கு ஒரு நாள் தாங்க இருக்குது, உடனே இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்க இருக்கக்கூடிய எல்லா பணத்தையுமே உங்ககிட்ட இருந்து அபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர் உருவாக்குவாங்க. ஏன்னா பேராசையை தூண்டி விடுவாங்க. சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்க ஆசையை தூண்டி விட்டு உங்க பணத்துல புடுங்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட பணத்தை கொடுத்துறாதீங்க. பணத்தை ரொம்ப பத்திரமாக, ஒரு ரூபா உங்ககிட்ட இருந்தாலும் அந்த ஒரு ரூபாயும் பத்திரமா பூட்டி வைக்கிறது ரொம்ப அவசியங்க. முக்கியமான செலவு மட்டும் செய்யுங்க. மற்றபடி எல்லா செலவுகளையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவையில்லாத செலவுலாம் வகைப்படுத்தலாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ இன்னைக்கு கவனமா இருக்க வேண்டியது பணம் விஷயத்துல. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆக்சுவலாக மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பயம், ரெண்டாவது விஷயம் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் பண விஷயத்துல. மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா கோபம்ங்க. கோபம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். ஸோ இந்த கோபத்திலேருந்து நீங்க வெளியே வந்துடணுங்க. அதில் போய் மாட்டிக்க கூடாது. ஏன்னா நீங்க வந்து கோபத்தினால அது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போவாங்க. அந்த கொஞ்ச நேரத்துல கோபம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தி விடுங்க. அதை சரி செய்யறதுன்னா ஒரு புயல் மாதிரி, எப்படி புயல் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சீரு குலைஞ்சு போயிடும். அது மறுபடியும் சரி செய்யறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுமோ அந்த மாதிரி கோபம்ங்கிறது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போவாங்க. அது வந்து உங்க வாழ்க்கையில சில தவறான முடிவுகள் எடுக்க வச்சிடும். அதனால நீங்க அதை சரி செய்யறதுக்கு ரொம்ப தாமதமாகும் அப்படின்றதுனால சில துயரங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகுங்கிறதுனால ஆரம்பத்திலேயே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடுகளை தாராளமாக செய்யலாங்க. பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். அதெல்லாம் நீங்க தாராளமாக செய்யுங்க. கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் மிக முக்கியமான விஷயமாக இது அமைகிறதுங்க. உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக தான் பல சங்கடமான சூழ்நிலைகள் உருவாகிவிடும். நீங்க வந்து வாக்குறுதிகள் அள்ளி வீசிடக்கூடாதுங்க. நான் இருக்கிறேன் பாரு, நான் பார்த்து தரேன், நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால முடியாத சில வாக்குறுதிகளை இன்னைக்கு அளிக்க கூடாதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும் போதே அதை எப்படி நிறைவேற்ற போறீங்க அப்படின்ற பேக்கப் பிளான் வந்து மனசுல இருக்கணும். பிளான் ஏ, பிளான் பி அந்த மாதிரி 2-3 பிளான் இருந்ததுன்னா அப்படின்னா நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கலாம். எப்படியாவது வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணுங்க. சும்மா தன்னம்பிக்கையோட பேசுவோம் அப்படின்றதுக்காக நீங்க வாக்குறுதிகள் அள்ளி வீசிடக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லைன்னா வார்த்தைகளை சொன்ன சொல்ல காப்பாத்தலைன்னா அது உங்களுக்கு சங்கடமாயிரும். ஸோ அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்களுக்காக வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதை கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு செய்யாதீங்க. 2 பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா மும்முரமா நீங்க போய் நடுயில பூந்து என்னப்பா சண்டை, என்னப்பா பிரச்சனை, நீங்க போய் மூக்க நுழைக்காதீங்க. அதனால உங்களுக்கு தான் வந்து சங்கடங்கள் மிஞ்சும். இன்னைக்கு மற்றவங்க செயல்பாடுகள்ல உங்களை உதவி யாராவது கேட்காம நீங்க போய் தலையிடக்கூடாதுங்க. வாலண்டியரா போய் தலையிடாதீங்க. ஸோ உதவிகள் கேட்டால் நீங்க அது குறித்து யோசிக்கலாம். இன்னைக்கு வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கனிவா அன்பா எல்லாத்துக்கிட்டையும் பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டை இல்லாம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்களா வாலண்டியரா போய் பேசாதீங்க யார்ட்டையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது உங்க வீட்டை வம்பிழுக்கிறாங்க அப்படின்னா அமைதியா இருந்தது நல்லதுங்க. அதுக்காக நீங்க பொறுமையா இருக்கிறதுக்கு உங்களுக்கு கோவப்படக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நீங்க பொறுமையா இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கான நேரம் வர வரை வெயிட் பண்ணணும்னு அர்த்தம். அதனால நீங்கள் பொறுமையாக இருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான டைம் வருங்க, அப்போ நீங்கள் ரிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைத்துக் கொள்ள முடியும். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இது எல்லாத்துலேயும் பொருந்துங்க. காதல் வாழ்க்கையிலும் பொருந்தும், உங்கள் திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாம் எல்லாத்துலேயுமே இது பொருந்தும். சொந்த பந்தங்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில் பழகும் போதும் கூட இது எல்லாத்தையும் நீங்கள் கடைபிடிங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. நினைச்சபடி சில காரியங்கள் முடியாமல் இழுபறியாக நாட்பட்டு கூட போகலாங்க. ரொம்ப நாளாக கூட இழுபறியாக மாறலாம் சில காரியங்கள். அட இந்த காரியத்தை போய் இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. அந்த மாதிரி நேரம் ஏற்பட்டாலும் நீங்கள் பொறுமையாக விவேகமாக செயல்படுங்க, நிதானித்து செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அவசரப்பட்டு 10 காரியங்கள் செய்யணும், அவசர அவசரமாக காரியங்கள் ஈடுபடுறதை விட 4 காரியங்கள் செய்தாலும் அதில் தவறு இல்லாமல் திருத்தம் இல்லாமல் நீங்கள் வந்து சிறப்பாக செய்து முடிக்க முயற்சிகள் மேற்கொண்டால் இந்த தினம் அழகாக மாறுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணலாங்க மற்றும் கிரே கலர் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், ப்ரௌன் மற்றும் கிரே. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. வரவோட செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது நண்பர்களே. இந்த தினம் கொஞ்சம் கவனமா இருங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்க வாகன பயணங்களை மேற்கொள்ளும் போது நிதானம் தேவைங்க. விவேகமாக செயல்படணும். மிதவேகமாக போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போதான் நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு வேகத்தை குறைச்சி போகும்போது உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுங்க. ஸோ அந்த கண்ட்ரோல் நீங்கள் இழந்துடாம போகணும். வண்டி வாகன பயணங்கள்ல நல்ல ஒரு உழைப்புக்கு உண்டான பலன்கள், நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன்கள் இருக்கலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. கவனமாக உங்கள் வேலைகளை, உங்களை பயணங்களை மட்டும் மேற்கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரம் நபர்களுக்கு இன்றைய தினம் சகிப்புத்தன்மை அப்படின்றது கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா வியாபாரிகளுக்கு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சபடி ஈஸியாக முடியாமல் போகலாம், அல்லது சில விஷயங்கள்ல டென்ஷன் ஆகலாங்க. அதனால நீங்க சகிப்புத்தன்மையோடு இருக்கும்போது அது எல்லாத்தையும் நீங்க கிரகிச்சிக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் கூட போகலாங்க. அதெல்லாம் நீங்க வந்து பெருசாக எதுக்கு எடுத்துக்காதீங்க. விரைவிலே உங்களுக்கு சூழல் சாதகமாக மாறிவிடும். மனதில் அமைதியோடு செயல்படுங்கள். மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. நிம்மதி பெருக்க முடியும். அமைதி தேவை கண்டிப்பாக. சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்க பணிகளில் ஏற்படும். அலுவலக பணிகளில் உத்தியோகஸ்தர்கள் கூட சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் நீங்கள் எல்லாத்தையுமே அதை நீங்கி விடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்படாமல் எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிங்க. வீண் பழிகள் உங்கள் மேலே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் அதை வந்து அலர்ட்டாக இருந்ததை கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வேலை பார்க்கறது ரொம்ப முக்கியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.